கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த நாளுடைய சிந்தனை யாத்திராகம புத்தகம் 17ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்களில் மோசே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு யெகோவா நிசி என்று பெயரிட்டு, அமலேக்கின் கை கர்த்தருடைய சிங்காசனத்துக்கு விரோதமாய் இருந்தபடியால் தலைமுறை தலைமுறையில் தோறும் அவனுக்கு விரோதமாய் கர்த்தரின் யுத்தம் நடக்கும் என்றார். இந்த 17ஆம் அதிகாரத்திலே யாத்திராகம புத்தகம் மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தி கொண்டிருந்த போது இஸ்ரவேல் மக்கள் நாங்கள் தண்ணீர் இல்லாமல் நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளும் எங்களுடைய ஆடு மாடுகளும் தண்ணீரினால் தாகத்துக்கு தவிக்கிறார்களே என்று மோசேயிடம் முறையிட்ட போது மோசே உடனடியாக ஆண்டவரை நோக்கி ஜெபித்து பாறையிலே தண்ணீர் பெற்று தருவதையும் இந்த சம்பவம் 1லிருந்து 7 வசனங்கள் வரை இந்த சம்பவம் முடிக்கிறது. ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை சோதிக்கிறார், இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை சோதிக்கிறார்கள். அதுக்கு அடுத்த பகுதி அமலேக்கியரே போர் இஸ்ரவேல் மக்களோடு போர் தொடுக்கிறார்கள். மோசே பலமுள்ள நல்ல ஒரு திடகாத்தமுள்ள கடவுளுடைய ஆவியை பெற்றவர்களாக யோசுவா, ஆரோன், ஊர் 3 பேரை தேர்வு செய்யும்படி கட்டளையிடுகிறார். போரிட்டு மோசே அவர்கள் 2 கை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கையில் வெற்றி பெற்றதாக, அமலேக்கர் தோற்றதாக, அதன் பிறகு அமலேக்கர் இந்த பூமியிலே எல்லாரையும் நான் நாசப்படுத்துவேன் என்று கடவுள் உரையாடுவதை இதில் பதிவு செய்கிறார்கள். இந்த போர் வெற்றி பெற்று அந்த இடத்திற்கு யெகோவா நிசி என்று பெயரிடுகிறார்கள். அதுதான் 15வது வசனம். யெகோவா நிசி அப்படி என்ற காரியம், யெகோவா என்றால் இருப்பவர், மாறாதவர், நிலைத்திருக்கிறவர் என்று அர்த்தம். நிசி என்றால் எல்லாம் வெற்றி தருவார் என்று பொருள். அதாவது இன்னும் வேத வல்லுநர்கள் கொடியேற்றுவார், அப்போ இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளுகிறோம் என்றால், கடவுளை சார்ந்து வாழ்கின்ற போது வெற்றி நமதே. கடவுளை நினைத்து வாழ்கின்ற போது, கடவுளை மையப்படுத்தி வாழ்கின்ற போது, கடவுளுடைய வார்த்தைகளுக்கு பிடித்தமாய் கீழ்ப்படிந்து நடக்கின்ற போது வெற்றி நம்முடைய வாழ்க்கையில என்றைக்கும் உண்டு. கடவுள் சொல்லுகின்ற காரியம், கடவுளை எப்போதும் நமக்கு முன்பாக வைத்துக்கொண்டு எல்லா காரியத்தையும் செய்தால் நமக்கு எதிலுமே தோல்வி கிடையாது என்பதுதான் இந்த அதிகாரத்தின் யெகோவா நிசி என்ற பொருள். அதனாலே கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் கடவுள் சார்ந்து எப்போதும் இந்த தபசு நாட்களில் வாழ்வோம். எப்போதும் வெற்றியை வாழ்க்கையில பெற்றுக் கொள்வோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.